ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஒவ்வொரு புகழ்வாய்ந்த பெரிய கோவிலின் அருகிலேயோ எதிரிலேயோ ஆஸ்திகர்களின் மனம் புண்படும்படியான வாசகங்களை கண்டிருப்பீர்கள். காஞ்சி ஸ்ரீ சங்கர மடத்தின் எதிரிலும் உண்டு. ஒருமுறை மகா பெரியவர் காமாட்சி அம்மன் கோவில் குளத்தில் ஸ்நானம் செய்ய போனார். அப்போது அங்கே கடவுள் மறுப்பாளர்கள் எதிர்மறை வாசகங்களை பிடித்து கொண்டு நின்றார்கள். பெரியவருடன் வந்தவர்கள் அவ்வாசகங்களை கண்டால் பெரியவர் மனம் புண்படுமே என்று பதைபதைத்து போனார்கள். அவை பெரியவர் கண்களில் பட்டுவிடாத வண்ணம் மறைத்து கொண்டார்கள். ஆனால் பெரியவர் கண்ணுக்கு தப்பாமல் ஒரு விஷயம் நடந்துவிட முடியுமா என்ன? ஸ்நான சங்கல்பம் துவங்கும் முன் ஒருவரை அழைத்து கடவுள் மறுப்பாளர் கூட்டத்தில் பொறுப்பாளரை போய் பார்த்து அவர்கள் வேறெங்காவது பிரசாரம் செய்யாமல் நாம் இருக்கும் இடத்தை தேடி வந்து எதற்காக செய்கிறார்கள் என்று கேட்டுக்கொண்டு வா என்று அனுப்பினார். அவருக்கு விருப்பமில்லை என்றாலும் பெரியவா வார்த்தைக்காக போனார். கடவுள் மறுப்பாளர் என்ன சொன்னார் தெரியுமா? பெரியவர் மேலே நிறைய மரியாதை உண்டுங்க, ஆனால் இந்த பேனரை எல்லாம் மற்ற இடத்தில் பிடிச்சு என்ன பிரயோஜனம்? கோவில் எதிர பெரியவர் எதிரன்னு பிடிச்சு அதை படம் பிடிச்சு காமிச்சாதான் இவ்வளவு பேர் கூடின இடத்துல நாம் பிரசாரம் செய்தோம்னு எங்களுக்கு மேலிடத்திலிருந்து ஏதாவது பணம் வரும். மேற்கொண்டு பிழைப்பை பார்க்கணுமே. இருந்தாலும் பெரியவர் மனம் வருத்தப்படும்னா நாங்கள் வேற இடத்துக்கு போகிறோம் என்றார். அவர் அப்படியே போய் பெரியவரிடம் சொன்னார். பெரியவர் சிரித்து கொண்டே சொன்னார், நாம் ஒன்றுமே பண்ணாமல் நம்ம எதிரில் நின்னாலே அவளுக்கு வயிற்று பொழப்புக்கு ஆகும்னா அதை நாம் ஏன் தடுக்கணும்? இனிமே நாம் எங்கே போனாலும் அவளை வந்து பேனர் பிடிக்க சொல்லு. அம்பாள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக படி அளக்கறா, அவளுக்கும் குடும்பம் இருக்கே என்றார். பெரியவர் பெரியவர் தான். மகா பெரியவா திருவடிகள் சரணம்.